வந்து விஜயபானு பெரிய அவங்கள வந்து வெளியே விடணும். எங்க பணத்துக்கு அவங்க தான் பதில், மத்தபடி யாரும் பதில் கிடையாது. போலீஸ்காரங்களாம் பதில் கிடையாது. சரி, எங்க பணம் நாங்க வந்து போலீஸ்கார நம்பி பணம் போடல, கவர்மெண்ட் நம்பி நாங்க பணம், கவர்மெண்ட் எங்களை பார்க்கல. ஆனா அந்த அம்மா எங்களுக்கு உதவி பண்ணாங்க, நல்லதா பண்ணாங்க.
அவர் திருப்பி கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? அவரு என்ன பண்ணணும்? அந்த பணத்தை பெருக்கணும் இல்லையா? ஆனா அந்த அந்த பணத்தை பெருக்கிறதுக்கு ஏதாவது பிசினஸ் பண்ணணும் இல்லையா?
வெளியே விடுங்க, அந்த அம்மா வெளியே விடுங்க. எங்களுக்கு கோரிக்கை அதுதான்.
சரி, மோசடி பண்ணாங்கன்னே கொடுக்குறேன். எனக்கு அடுத்த நாளைக்கு கொண்டு வந்து நீட்டிடுவாங்க. நான் எவ்வளவு போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்டா.
டென் லேக்ஸுக்கு மேல போட்டிருக்காங்க. மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் கட்டணும். இந்த மாசம் சமாளிச்சிட்டோம். அடுத்த மாசம் எப்படிங்க லோன் கட்டுறது? டூ இயரா கரெக்டா தான் வாங்கிட்டு இருக்கோம். அதை வச்சுதான் நாங்க அடுத்தடுத்த கடன் அடைச்சிட்டு இருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த விஜய் ஹிருத்திக் கார் அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் நாம் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் திடீர்ல பார்க்கலாம். இப்போது சேலம் அம்மாப்பேட்டை அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளையினுடைய மோசடி பற்றி நம்ம கேள்விப்பட்டோம். இப்போ நாலு நாலு தோறும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பூதாகரமான நிகழ்வை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா போன வருடம் எட்டாவது மாதம் நமக்கு வந்து சேலத்திலிருந்து ஒரு சகோதரர் இந்த நிறுவனம், அதாவது ஒரு அறக்கட்டளைங்கிற பேரில் ஒரு நிறுவனம் மாதிரி என்ன பண்ணுறாங்க, செயல்படுறாங்க. மக்கள்கிட்ட நிறையா பணத்தை என்ன பண்ணுறாங்க, நாள்தோறும் டெபாசிட் வாங்கிட்டே இருக்கிறாங்க. போட்டால் பணம் ரெட்டிப்பாகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. இதை பற்றி நீங்கள் ஒரு விழிப்புணர்வு கொடுங்க அப்படின்னு அவர் அன்னைக்கு சொன்னது இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பூதாகரமாக நாள்தோறும் அது வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. விஜயபானு அவங்கள பற்றி சேலம் சார்ந்த அறக்கட்டளை வந்து ஒரு மண்டபத்தில் வந்து அம்மாப்பேட்டையில் வந்து அவங்க ஒரு மண்டபத்தையே வாடகைக்கு எடுத்து அந்த மோசடி நிகழ்வை பற்றி நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டோம். இப்போது மூணாவது வீடியோ போட வேண்டிய நிலைமை இருக்குது. என்ன சூழ்நிலை அப்படின்னா, நம்ம ஏற்கனவே தெரியும், அவங்க வந்து அந்த நிறுவனத்தை சார்ந்த நான்கு பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அதில் முக்கியமான ஆள் அந்த அறக்கட்டளையுடைய தலைவரே யாருன்னா விஜயபானு அப்படிங்கிறவங்க, அப்புறம் அவங்களுடைய அசிஸ்டண்ட்டு ஜெயபிரதா, அப்புறம் மேனேஜர் பாஸ்கர், ஓட்டுநர் சையது முகமது. இவங்க நாலு பேரை கைது பண்ண கையோட அங்கே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை கோடியே அறுபத்தெட்டு லட்சம் பணம், அப்புறம் வந்து ரெண்டரை கிலோ தங்கம், பதிமூணு கிலோ வெள்ளி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் சீஸ் பண்ணி கருவூலத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அருகாமையில் உள்ள ஸ்டேட் பேங்க்கில் கொண்டு போய் அதை வந்து லாக்கரில் வைத்து பத்திரப்படுத்திட்டாங்க. இந்த நிலையில தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே மக்கள் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள்லாம் வந்து கோட்டை மைதானம், சேலத்தில் உள்ள கோட்டை மைதானம் அப்படிங்கிற பிளேஸில் வந்து சடனாக ஒன்று கூடி என்ன பண்ணுறாங்க, ஒரு தர்ணா போராட்டத்தை வந்து முன்னெடுக்க ட்ரை பண்ணுறாங்க, சாலைகள் மறியல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதுக்குள்ளே காவல்துறையினரெல்லாம் வந்து அவங்கள கலைச்சி அந்த தர்ணா போராட்டம் நடக்காமல் தடுத்துடுறாங்க. அப்புறம் காவல்துறையினர் வந்து ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி அவங்ககிட்ட பொறுமையாக எடுத்து சொல்கிறாங்க, இந்த நிறுவனம் நாளைக்கு சடனாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் பணத்தை நிறைய பணத்துக்குள்ளே போயிருக்கும், நிறையா பேர் அதில் பாதிக்கப்பட்டுருவீங்க அப்படின்னு தான் அந்த நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கிறோம். நமக்கு கிடைத்த செய்தி பணத்தை பூரா வசூல் பண்ணிவிட்டு அவங்க எஸ்கேப் ஆக போகிறாங்க அப்படிங்கிற செய்தியின் அடிப்படையில் தான் அவங்க கைது செய்திருக்கோம். இவர்கள் உங்களுக்கு இவ்வளோ பணத்தை போட்ட பணத்தை குறுகிய காலத்தில் இரட்டிப்பாக கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்குண்டான தொழில் எங்கேருந்து பண்ணுறாங்க, ஒரு தொழில் வேணும் இல்லை, எங்கே அவங்களுக்கு அந்த பணத்தை இரட்டிப்பு பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க குழந்தைங்க சொல்கிற மாதிரி.
ஓவர் நைட்ல ஆபீஸ மூடிட்டு ஓடுனவங்க பல பேர் இருக்காங்க. நல்லா கவனிச்சுக்க, ஒருத்தர் பணத்தை வாங்குறாரு, அவர் திருப்பி கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? அவரு என்ன பண்ணணும்? அந்த பணத்தை பெருக்கணும் இல்லையா? ஆனா அந்த அந்த பணத்தை பெருக்கிறதுக்கு ஏதாவது பிசினஸ் பண்ணணும் இல்லையா? எந்த பிசினஸ் பண்ணிருக்காங்களா அவங்க? ஒரு பிசினஸ் பண்ணல. இப்படி பணத்தை வசூல் பண்றவங்களுக்கு தகுதி இருந்தா இவங்க ஏன் பர்மிஷன் வாங்கல?
ஆனால் அங்கே உள்ளவங்க யாருமே அதை கேட்கறதுக்கு ரெடியாக இல்லை. அவங்க என்னன்னா, அந்த விஜயபானு நல்லவங்க, விஜயபானு நல்லவங்க, அவங்கள மட்டும் வெளியே விடுங்க, நாங்களே என்ன பண்ணுறோம் அவங்ககிட்ட எல்லாத்தையுமே பேசி ஃபைனான்சியல் பண்ணி நாங்கள் வாங்கிக்கிறோம், அந்த அம்மா எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி பேசுகிறாங்க அந்த வீடியோவில்.
வந்து விஜய பானு பெரிய அவங்கள வந்து வெளியே விடணும். எங்க பணத்துக்கு அவங்க தான் பதில், மத்தபடி யாரும் பதில் கிடையாது. போலீஸ்காரங்களாம் பதில் கிடையாது. சரி, எங்க பணம் நாங்க வந்து போலீஸ்கார நம்பி பணம் போடல, கவர்மெண்ட் நம்பி நாங்க பணம், கவர்மெண்ட் எங்களை பார்க்கல. ஆனா அந்த அம்மா எங்களுக்கு உதவி பண்ணாங்க, நல்லதா பண்ணாங்க. எங்க எங்க செத்து போயிடணும் இடத்துல இல்ல, எங்க போய் நடு ரோட்ல பிச்சை எடுக்கணும் இல்ல, பிச்சை எடுக்கிறவங்களுக்கு ஆதரவு தான் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் அந்த அம்மா வெளியே விடுங்க, வெளியே விடுங்க, அந்த அம்மா வெளியே விடுங்க. எங்களுக்கு கோரிக்கை அதுதான்.
அப்புறம் ஒரு அம்மா சொல்கிறாங்க, எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லாதப்பட்டவங்க, கந்துக்கும் வட்டிக்கும் வெளியே வந்து கடன் வாங்கி நகையை வச்சு வீட்டடமானம் வச்சு எல்லா வகையிலையும் பணத்தை கடன் வாங்கி தான் போட்டிருக்கிறாங்க. நான் அதில் பத்து லட்ச ரூபா போட்டிருக்கிறேன், எப்படியாவது எனக்கு போட்ட பணத்தை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க.
எங்களுக்கு போட்ட பணம் வந்தா போதும், எங்களுக்கு வேற எதுவும் நாங்க கேட்கல. இந்த பணம் வரலன்னா எத்தனை குடும்பம் அழியும்னு தெரியாது. குடும்பம் கொத்து கொத்தா அழிஞ்சு போயிடும். எல்லாமே ஏழை மக்கள் இல்லாதவங்க. எப்படியாவது இந்த பணத்தை மட்டும் வாங்கி கொடுத்துருங்க சாமி. நாங்க பத்து லட்ச ரூபா போட்டிருக்கோங்க.
எல்லாம் கடன் வாங்கி வட்டி வாங்கி தான் போட்டிருக்கிறோம். மாசம் பத்தாயிரம் ரூபா கொடுத்துருந்தாங்க, ஒரு லட்ச ரூபா போட்டா. அதுக்கப்புறம் தான் இப்படி இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. நாங்கள் இப்பதான் போட்டிருக்கிறோம். எங்களுக்கு போட்ட பணம் வந்தா போதுங்க, வேற எதுவும் வேணாம்.
கரெக்டு, தப்புன்னு சொல்ல கிடையாது. மக்களுக்கு நல்லா செய்தா செய்ய வந்திருக்கிறாங்க, உள்ள வந்து கரெக்டு. நான் தப்பெல்லாம் எதுவும் சொல்ல கிடையாது. என்னன்னா இப்போ பிடிச்சிங்க கரெக்டு, இதுக்கு உண்டான மக்களுக்கு வந்து பணத்தை கொண்டு வந்து சேர்த்துடும். அது அந்த அம்மாவை வச்சு அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்து இவங்களே வச்சு எல்லா மக்களும் பட்டோடா பண்ணி விட்டா உயிர் தப்பும்.
பெரிய அளவுக்கு அமௌண்ட் போடும்போது திடீர்னு இந்த மாதிரி இதுன்னு சொல்லி போலீஸ் காவல்துறையில வந்து லாக் பண்ணுன்னு சொல்றாங்க. என்ன உண்மை என்ன பொய்ங்கிறது இதுக்கு மேல விசாரிச்சு பார்த்தா தான் தெரியும். யாரு மேலேயும் நம்ம அபாண்டமா ஒரு பொய் பேசக்கூடாது. இப்ப சப்போஸ் இவங்க ஏதோ அமௌண்ட் எடுத்துட்டு போயிருந்தா காவல்துறை மேல தான் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஆனா இப்ப காவல்துறை தான் எடுத்துக்கிட்டாங்கிறாங்க. எது உண்மை எது பொய்ன்னு காவல்துறை விசாரிக்கணுங்கிறது தான் என்னோட இது.
இன்னொரு அம்மா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிருபர் கேட்குறாங்க. அதுக்கு நம்ம சொல்கிறாங்க, நான்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன், நான் எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னன்னு கொடுப்பீங்க? மோசடி பண்ணாதானே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இவங்க எங்கே இவங்க எங்கே மோசடி பண்ணாங்க? இவங்கெல்லாம் மோசடி பண்ணல. சரி, அப்படி நான் மோசடியே பண்ணுறேன்னே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு வச்சுக்குவோம். நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா நாளைக்கே எனக்கு தூக்கி அந்த பணத்தை பூரா கொடுத்துருவாங்களா? போங்க போங்க போய் வேலையை பாருங்க, அந்த அம்மா வெளியூர்ற வழியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிட்டு போகிறாங்க.
கம்ப்ளைண்ட் என்னன்னு கொடுக்கணுமா? சரி, நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே உடனே கொடுத்துருவாங்களா? என்னன்னு கேக்குறாங்க. அவங்க சும்மா ஏறுங்க, அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, மோசடின்னு கொடுங்கன்றாங்க. மோசடி பண்ணாதான் கொடுக்க முடியும். சரி, மோசடி பண்ணாங்கன்னே கொடுக்குறேன், எனக்கு அடுத்த நாளைக்கு கொண்டு வந்து நீட்டிடுவாங்க, நான் எவ்வளவு போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்டா, இன்னைக்கு நீ கம்ப்ளைண்ட் கொடுமா, நாளைக்கு உன் கைக்கு அமௌண்ட் வரும்னா நாங்க கொடுக்குறோம்.
டென் லேக்ஸுக்கு மேல போட்டிருக்காங்க. மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் கட்டணும். இந்த மாசம் சமாளிச்சிட்டோம், அடுத்த மாசம் எப்படிங்க லோன் கட்டுறது? டூ இயரா கரெக்டா தான் வாங்கிட்டு இருக்கோம். அதை வச்சுதான் நாங்க அடுத்தடுத்த கடனை அடைச்சிட்டு இருக்கோம். இல்ல நாங்க போட்ட முதல் கொடுத்தா கூட இப்ப நாங்க இருக்கிற எல்லா கடனையும் அடைச்சிட்டு நிம்மதியா வாழ்வோம்ல. ஹேண்டிகேப்லாம் கூட போட்டிருக்காங்க. மாசம் மாசம் வர பணத்தை வச்சு பணம் போட்டிருக்காங்க. இல்ல இல்லைங்க, என்ன நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. நாங்க கொடுக்க மாட்டோங்க. எங்களுக்கு பணம் வந்தாதாங்க. பணம் வராம எப்படிங்க அந்த அம்மாவை உள்ள போட்டுட்டா எங்களுக்கு எப்படிங்க பணம் வரும்? பணம் வேணுங்க எங்களுக்கு.
இதில் நமக்கு வந்து பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, அந்த ஒரு மோசடியாளர்கள் நம்ம சமுதாயத்தில் வந்து மோசடி செய்கிறவங்களை விட இந்த மோசடிக்கு வந்து இதை மோசடி நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறதையும் புரிஞ்சிக்காம இது மாதிரியான நாள்தோறும் சந்தல பொந்துல இருந்து ஈசல் புத்துல இருந்து ஈசல் வர மாதிரி நமக்கு வந்து நாள்தோறும் எங்கெங்கேயோ இருந்து வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதில் போய் பணத்தை கோடிக்கணக்காக போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அப்போது மெயின் குற்றவாளி இதில் யார் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் சொல்லலாம். ஏன்னா அதில் மெயின் குற்றவாளி, மெயின் கல்பிரேட் யார் அப்படின்னா நல்லா தெரியுது. மக்கள் அவங்களுடைய மனநிலை, மக்களுடைய குயிக்காக நான் சம்பாதிக்கணும், குயிக்காக எனக்கு பணம் போட்ட பணம் பல மடங்காக பெருகணும் அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் அந்த மனநிலை கொண்ட ஒவ்வொருத்தரும் தான் இந்த மாதிரியான குற்றச் செயலுக்கு உண்டான ஒரு பேஸ். ஏன்னா இவர்கள் இவர்களுக்கு அவங்க வேணும். யார்? கம்பெனிக்கு வந்து இது மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க. இது மாதிரியான ஆட்கள் இருக்கிறதுனால தானே நமக்கு அதுக்குன்னு ஒரு சந்தை இருக்குது. நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக பணத்தை கொண்டு வந்து உள்ளே போடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் அந்த கம்பெனி இது போன்ற நிறுவனத்தை அவங்க துவங்குறாங்க. அப்போ என்ன தெரியுதுன்னா, பொதுமக்களுக்கு இது மாதிரியான ஒரு மோசடி நிறுவனம் தேவை. இதை மோசடி நிறுவனத்தில் என்ன நடக்குது ரெகுலராக அப்படின்னா, இப்போ தான் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கான், இப்பயே போனோம் அப்படின்னு சம்பாரிச்சிடலாம். ஏன்னா கடைசியாக மாட்ட போகிறவன் யாருன்னா கடைசியில் வந்து பணத்தை உள்ளே போட்டுருவோம் பார்த்தீங்களா, அவன் தான். அப்போ அது வரைக்கும் இவங்கெல்லாம் சட் டவுன் பண்ணுற வரைக்கும், அவங்க வந்து அப்ஸ்கேண்ட் ஆகிற வரைக்கும், இப்போ ஏற்கனவே வந்து ஒரு லட்சம் போட்டு ரெண்டு லட்சம் வாங்கினவங்க நம்ம போன வீடியோவில் பார்த்தோம், அஞ்சு லட்சம் போட்டு பத்து லட்சம், பாஞ்சு லட்சம் போட்டு பாஞ்சு லட்சம் போட்டால் முப்பது லட்சம், முப்பது லட்சம் போட்டால் அறுபது லட்சம் வரும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பணத்தை போட்டு இரட்டிப்பு வாங்கினவங்கெல்லாம் பெனிஃபிட் பார்த்துருவாங்க. இதா ஓ இவ்வளோ வாங்கிட்டாங்களா, நல்லா போயிட்டுருக்கே, அப்போ நாமளும் போடுவோம்னு சொல்லிட்டு அடுத்து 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 ஆட்கள் வந்து போட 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 அந்த கடைசியில் உள்ள அந்த குரூப்பு அப்படியே லாக் ஆயிடுவாங்க. அப்போ எவன் எக்கேடு கேட்டால் நமக்கு என்ன, நம்ம ஃபஸ்ட்டே இது மாதிரியான கம்பெனி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோமா, மொத்த ஆளாக போய் போடுறோமா, நமக்கு பணம் வருதா, நம்ம லாபம் பார்த்தோமா, இதில் மாட்ட போகிறது யார், அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. அவங்க சொல்கிறாங்க மாதம் மாதம் கரெக்டாக பணம் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க,
ஃபிஃப்டீன் லேக்ஸ் போட்டிருக்கேன். மந்த்லி மந்த்லி பத்து மாதம் கரெக்டாக தான் அமௌண்ட் வாங்கிட்டு இருக்கேன். இப்போதான் இந்த மாதிரி எல்லாமே லோனு நகை எல்லாமே வச்சு தான் போட்டிருக்கோம். எப்படி நாங்கள் அந்த பணத்தை வாங்குறது?
நீங்கள் தான் கைது பண்ண பண்ணி தான் பணத்தை நிறுத்திட்டீங்க. அந்த அம்மா கைது பண்ணாமல் இருந்திருந்தா மாதம் மாதம் உங்களுக்கு பணம் கரெக்டாக எங்களுக்கு வந்துட்டே இருந்திருக்கும். ஸோ நீங்கள் தான் கைது பண்ணி என்ன பண்ணிட்டீங்க, எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை பூரா தடுத்து நிறுத்திட்டீங்க. முதல்ல அந்த அம்மாவை வெளியே விடுங்க. அந்த அந்த அம்மாவோட சேர்த்து அந்த நாலு பேர், அந்த அம்மாவோட சேர்த்து மொத்தம் நாலு பேர் இல்லையா, அந்த நாலு பேரையும் நீங்கள் வெளியே விடுங்க, நாங்களே பேசிக்கிறோம், அந்த அம்மாவிட்ட நாங்களே வாங்கிக்கிறோம், ஏன்னா அந்த அம்மாவால் கொடுக்க முடியும்.
வந்து விஜய பானு பெரிய அவங்கள வந்து வெளியே விடணும். எங்க பணத்துக்கு அவங்க தான் பதில், மத்தபடி யாரும் பதில் கிடையாது. போலீஸ்காரங்களாம் பதில் கிடையாது. சரி, எங்க பணம் நாங்க வந்து போலீஸ்கார நம்பி பணம் போடல, கவர்மெண்ட் நம்பி நாங்க பணம், கவர்மெண்ட் எங்களை பார்க்கல. ஆனா அந்த அம்மா எங்களுக்கு உதவி பண்ணாங்க, நல்லதா பண்ணாங்க. எங்க எங்க செத்து போயிடணும் இடத்துல இல்ல, எங்க போய் நடு ரோட்ல பிச்சை எடுக்கணும் இல்ல, பிச்சை எடுக்கிறவங்களுக்கு ஆதரவு தான் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் அந்த அம்மா வெளியே விடுங்க.
வெளியே விடுங்க, அந்த அம்மா வெளியே விடுங்க. எங்களுக்கு கோரிக்கை அதுதான்.
இது நமக்கு மக்களுக்கு ஒரு அடிப்படையான இதுதான் பாமர மக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நிறைய பணத்தை உள்ளே போட்டிருக்கிறாங்க, திடீர்னு பார்த்தா பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போனது காவல்துறை. காவல்துறை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அதை விசாரணை பண்ணி என்னென்னு பண்ணணும். இப்போது பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நாங்கள் தப்பு சொல்லலை, மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு எடுத்துகிட்டு போனாங்க, ரைட்டு. ஆனால் உடனே அதை பிரித்து கொடுக்கணும். இல்லைன்னா அங்கே நிறைய பேர் நிறையா சாவு விழுந்துடும், நிறைய பேர் இறந்துருவாங்க.
கரெக்டு, தப்புன்னு சொல்ல கிடையாது. மக்களுக்கு நல்லா செய்ய செய்ய வந்திருக்கிறாங்க, உள்ள வந்து கரெக்டு. நான் தப்பெல்லாம் எதுவும் சொல்ல கிடையாது. என்னன்னா இப்போ பிடிச்சிங்க கரெக்டு, இதுக்கு உண்டான மக்களுக்கு வந்து பணத்தை கொண்டு வந்து சேர்த்துடும். அது அந்த அம்மாவை வச்சு அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்து இவங்களே வச்சு எல்லா மக்களும் பட்டோடா பண்ணி விட்டா உயிர் தப்பும்.
இப்போது நம்ம வந்து இதுதான் ரொம்ப ரொம்ப நமக்கு ஒரு வருந்தத்தக்க ஒரு வேதனைக்குரிய விஷயம் பாருங்க. இப்போ இந்த பணத்தை எப்படி நம்ம உள்ளே கொண்டுட்டு வந்து போட்டோம், அந்த பணம் நம்ம வந்து கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி நகை அடகு வச்சு, இன்னும் சொல்ல போனால் தொழில் பண்ணிட்டு இருந்த தன்னுடைய தொழில் அந்த லூம், அதாவது பவர் லூம், அதையெல்லாம் ஒரு லூமை வந்து ஐம்பதாயிரத்துக்கு விற்று பத்து தறியை விற்று அஞ்சு லட்ச ரூபாய் கொண்டு போய் போட்டு இது மாதிரி சுற்றி இருக்கிறத பூரா கடனா உடனா இல்லை என்னிடம் இருக்கிற எல்லா சேவிங்ஸையும் கொண்டு போய் தங்க நகையை ஈவன் சொல்ல போனால் தாலி கூட அடகு வச்சுருவாங்க சில பேர், வெளியே சொல்ல மாட்டாங்க, அதையெல்லாம் கொண்டு போய் போட்டு அந்த நிறுவனம் நமக்கு ரெட்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அப்படி ஒரு எதிர்பார்ப்போடு போகிறாங்க இல்லையா? இப்போ வந்து எதிர்பார்ப்பு க்ளோஸ் ஆகும்போது இது உடனே நீங்கள் வந்து இது பண்ணணும், இல்லைன்னா நிறைய பேர் இறந்துருவாங்க அப்படின்னா இதில் நம்ம இதில் யாரை நம்ம வந்து சாடுறது? நம்ம மக்களை பார்த்து அவங்க மேலே கோவப்படுறதா, இல்லை இது மாதிரியான மக்களை, அப்பாவி மக்களை வந்து இது மாதிரியான மோசடிக்கு பயன்படுத்திக்கிற இவங்களை பார்த்து நம்ம கோவப்படுறதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதுதான் நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்கிறோம். எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் வந்து பணத்தை கொண்டு போய் முதலீடு போடுறதுக்கு முன்னாடி அது முறையாக அனுமதி பெற்றிருக்காங்களான்னு பாருங்கள். அனுமதி பெறலை அப்படின்னா அவங்களால இது மாதிரியான நிறுவனத்தை ரொம்ப காலத்துக்கு நடத்த முடியாது. மே அடுத்தடுத்து புதிதாக வரவங்ககிட்ட வாங்கி உங்களுக்கு கொடுத்துட்ருப்பாங்க. நீங்களே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொண்டு போய் அந்த பணத்தை மறுபடியும் எடுத்த லாபத்தையும் அதிலேயே போடுறீங்க. இது இது மறுபடியும் அது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். மறுபடியும் புதுசாக வரவங்களுக்கு எடுத்த மூலியமாக, அதாவது புதுசாக பணம் போட்டவங்க மூலியமாக உங்களுக்கும், நீங்கள் போட்டது மூலியமாக அவங்களுக்கும், உங்கள் பணத்தையே வாங்கி உங்களுக்கும் இப்படியே நடந்துகிட்டே தான் இருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு மணி சர்க்குலேஷன். அவங்களுக்கு எந்த இடத்துலையும் பிஸ்னஸ்ங்கிறது என்ன ஆகலை, கிடையவே கிடையாது. பிஸ்னஸ் நடத்தலை, பிஸ்னஸ் மூலிமா இன்கம் ஜென்ரேட் ஆகலை அப்படிங்கிறத மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இதை நம்ம வந்து இதில் வருந்தத்தக்க விஷயம் நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கிறது, மோசடி பேர்வழிகள் அவர்களை விட மக்களினுடைய இந்த மனநிலை அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு ம மன வேதனையை கொடுக்கும். இப்போ வந்து இதில் பணம் போட்டால் இரட்டிப்பாகும் அப்படின்னா இவர் நெய்ந்து கொண்டிருந்த அந்த விசைத்தறியை கொண்டு போய் ஒருத்தர் தறிக்கு ஐம்பதாயிரத்துக்கு விற்றுட்டு கொண்டு வந்து இதில் பணத்தை போடுறாருன்னா அந்த தறி விலையை கொடுத்து வாங்குறான்ல, இதில் கொண்டு வந்து பணத்தை போடல, ஏன் அவங்களாம் முட்டாள்களா? இதையெல்லாம் யோசிக்காமல் யாரோ சொல்கிறாங்க, தன்னுடைய அது நெருங்கியவராக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அக்கம் பக்கம் உள்ளவங்களாக இருக்கலாம், யார் நீ யார் வேணால் இருக்கலாம். ஆனால் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத வைத்து இவங்க சொல்கிற பணத்தை போடுறாங்க பாருங்கள். இப்போ கூட அவங்க சொல்கிறது என்னென்னா, ரெகுலராக நிறுத்தாமல் கொடுத்துட்டு இருந்தாங்க, ரெகுலராக நிறுத்தாமல் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் பேசுகிறாங்க. இவங்க எல்லாத்தையும் சடவுன் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் இதே காவல்துறை கிட்ட வந்து எப்படியாவது எங்களுக்கு மீட்டு கொடுங்க, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க, எப்படியாவது என் போட்ட பணத்தை வாங்கி கொடுங்கன்னு அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த ஆருத்ரா கேஸ் மாதிரி, நியோமேக்ஸ் கேஸ் மாதிரி இன்னும் பல வழக்குகள் வந்து இந்த மோசடி லிஸ்ட்டில் இருக்குது. அதெல்லாம் பாருங்கள். அதாவது முன்கூட்டியே நமக்கு ப்ரிவென்ஷனாக ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது எடுக்கும்போது இந்த பாமர மக்களுக்கு எதுவுமே புரியலை அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு மனவேதனை கொடுக்குது. அவன் அதனால தான் அவங்கள படித்திருந்தும் பாமர மக்களாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் சமுதாயத்தில் நடக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.